கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் மீதான ஈரானிய தாக்குதலை அடுத்து கத்தார் மீதான ஈரான் தாக்குதலை சவுதி, குவைத், ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல அரபு நாடுகள் கண்டித்தன. கத்தார் மீது ஈரான் தொடங்கிய தாக்குதலை சவுதி அரேபியா மற்றும் பிற வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் ஜிசிசி நாடுகள் கடுமையாக கண்டித்தன. சவுதி அரேபியா இந்த செயலை சர்வதேச சட்டம் மற்றும் நல்ல அண்டை நாடுகளின் கொள்கைகளை அப்பட்டமாக மீறுவதாக கருதுகின்றது என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் இது ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் எந்த சூழ்நிலையிலும் நியாயப்படுத்த முடியாது என்று வலியுறுத்தியுள்ளது. சவுதி அரேபியா கத்தாருக்கு தனது ஒற்றுமையையும் முழு ஆதரவையும் உறுதிப்படுத்தியது. மேலும் கத்தாருக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளிலும் ஆதரவளிக்க தனது அனைத்து திறன்களையும் பயன்படுத்துவதாக கூறியதாக சவுதி பத்திரிகை நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தாரில் உள்ள அல் உதை விமான தளத்தை ஈரானிய புரட்சிகர காவல்படை குறிவைத்ததை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கடுமையாக கண்டித்தது. இந்த செயலை கத்தாரின் இறையாண்மை மற்றும் வான்வெளியை அப்பட்டமாக மீறுவதாகவும் சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை தெளிவாக மீறுவதாகவும் விவரித்தது. கட்டாரின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை குறைத்து மதிப்பிடும் உட்படுத்தும் எந்தவொரு ஆக்கிரமிப்பையும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் திட்டவட்டமாக நிராகரிப்பதாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தாருடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முழு ஒற்றுமையையும் அதன் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பை மற்றும் பாதுகாப்பு தன்மையை நோக்கமாக கொண்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அதன் உறுதியான ஆதரவை அமைச்சகம் தெரிவித்தது. இராணுவ ரீதியான பதட்டத்தை தணிப்பதற்கான அவசர தேவைகளையும் அமைச்சகம் வலியுறுத்தியது. தொடர்ச்சியான ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகள் பிராந்திய பாதுகாப்பை சீர்குலைக்கும் அபாயம் உள்ளது என்றும் சர்வதேச அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு பேரழிவு தரும் விளைவுகளுடன் பிராந்தியத்தை ஆபத்தான பாதையில் இட்டுச் செல்லக்கூடும் என்றும் எச்சரித்தது. ஜூன் பதிமூன்று அன்று ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலால் ஏற்பட்ட பிராந்திய பதட்டம் மற்றும் அதன் பின்னர் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்கள், கத்தாரில் உள்ள இறையாண்மை தளங்கள் மீதான சமீபத்திய ஈரானிய ஏவுகணை தாக்குதல்கள் உட்பட ஓமானின் வெளியுறவு அமைச்சகம் பிராந்தியத்தில் நடந்து வரும் பதட்டத்தை கண்டித்துள்ளது. இந்த செயலுக்கு ஓமன் சுல்தானகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கத்தாரில் உள்ள அல் உதை விமானப்படை தளத்தின் மீதான தாக்குதலை குவைத் கடுமையாக எதிர்ப்பதாக வெளியுறவு அமைச்சகம் திங்களன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் கத்தாரின் இறையாண்மை மற்றும் வான்வெளியை அப்பட்டமாக மீறுவதாகவும் கூறியுள்ளது. இந்த தாக்குதல் சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தை மீறுவதாகவும் மேலும் பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத் கத்தாருடன் முழுமையாக நிற்கின்றது மற்றும் அதன் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க அது எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் முழுமையாக ஆதரிக்கின்றது. அதில் தனக்கு தேவையான முறையில் பதிலடி கொடுக்கும் உரிமையும் அடங்கும் என்று அமைச்சகம் கூறியது. கத்தாருக்கு உதவுவதில் அனைத்து திறன்களையும் வழங்க குவைத் தயாராக உள்ளது என்பதை மீண்டும் வலியுறுத்தியது.
கத்தார் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலை ஜிசிசி பொதுச் செயலாளர் ஜாசிம் அல் புதைவி கடுமையாக கண்டித்தார். இந்த தாக்குதல் கத்தாரின் இறையாண்மையை அப்பட்டமாக மீறுவதாகவும் அனைத்து ஜிசிசி நாடுகளின் பாதுகாப்பிற்கு நேரடி அச்சுறுத்தலாகவும் உள்ளது என்று அவர் கூறினார். ஜிசிசி நாடுகளின் பாதுகாப்பு பிரிக்க முடியாதது என்றும் அதன் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு ஏற்படும் எந்தவொரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்வதில் கவுன்சில் கத்தார் அரசுடன் ஒற்றுமையாக நிற்கின்றது என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், உங்களின் கருத்துக்களை பகிரவும். உங்கள் ஆதரவு எங்களுக்கு இவ்வாறு வரும் விமர்சனங்களை சரியான முறையில் செய்திகளை தொடர உதவும் என்ற நம்பிக்கையில்.